உள்ளதை சொல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு தினத்தை அனுசரிக்கும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்லடம் பேருந்து நிலையம் முன்பிருந்து கொசவம்பாளையம் சாலை வரை பேரணியாக நடந்து சென்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் முஜீப் ரஹ்மான் தலைமையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என ஏராளமானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது சத்யபிரபு என்பவர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
என் இஸ்லாமிய சகோதரருக்கு முன்னாடி நாங்க நிற்போம், முதல்ல எங்க கிட்ட வாங்கடா, அப்புறம் அங்க போங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணிக்க விரும்புறேன். நாம் அனைவரும் நாம் அனைவரும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய காலகட்டம் இது. இன்னொன்னு சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கும் சொல்றேன். ஆல்ரெடி நான் பல இடங்கள்ல பேசினதுதான். இந்த ராமர் கோயிலை வச்சு இன்னைக்கு கிராம கிராமமா இருக்கக்கூடிய சாதி, அதாவது சாதிய முக்கிய தலைவர்களை, கோவில் பூசாரிகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கு கிராமம் தோறும் ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லி பிளான்ல இருக்கானுங்க. அதுல எங்க கார்ல சிலிண்டர் வெடிக்க போதோ தெரியலங்க, எந்த இஸ்லாமிய மேல பழி போட போறான்னு தெரியலங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நாமெல்லாம் ஜாலியா இருக்கணும். அப்படி வந்தா மக்களாகிய நாங்க உங்க கூட சொல்ல
இந்த இந்தியாவை வந்து இந்து நாடா மாத்தணும். அப்படி இந்து நாடா மாத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த வர்ணாசிரம கோட்பாடை, அந்த அந்த வந்து சாதிய ஏற்றத்தாழ்வுகளை, அந்த சாதிய கோட்பாடை கொண்டுட்டு வரணும். அதற்கு இவனுங்க போட்ட ஸ்கெட்ச் தான் ராமர்னு ஒரு கற்பனை கதாபாத்திரம். ராமர்னு ஒருத்தர் கிடையாதுங்க. இத வந்து ஒரு முஸ்லீம் சொன்னா தப்பு சரி, ஒரு கிறிஸ்தவ சொன்னா தப்பு சரி, பொட்டு வச்ச காவி கட்ட இந்து நான் சொல்றேன்டா, ராமன் ஒருத்தன் கிடையாது, ராமன் ஒருத்தன் கிடையாது. இது நம்ம ஒண்ணும் அதாவது இது நம்ம ஒண்ணும் வாய் பேச்சுக்கு சொல்லலைங்க. ராமாயணம் ஒரு கற்பனை கதாபாத்திரம். ராமாயணம் அதாவது ராமாயணம் என்பது கற்பனை. அடுத்தது அந்த கற்பனை கதாபாத்திரத்துல இருக்கு அது, அதாவது அது வந்து கற்பனை கதாபாத்திரமாக இருந்தாலும் அந்த ராமர் வந்து இஸ்லாமியர்களுக்கு தேவையில்ல, சரி, ஆமா தேவையில்ல, ஏன்னா அவங்க வந்து ஒரு விஷயத்தை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் தேவையில்ல, சரி. அப்ப இந்து மக்களுக்காவது தேவையா அப்படின்னு பார்த்தா தேவை இல்லைன்னு காரி துப்பி சொல்லுவேன். ஏன் அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கணும். ஏன்னா ஏங்க, இந்த ராமாயணத்துல ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்கு, அதை சொல்றேன். இதை வச்சு இந்த ராமர் தேவையா இல்லையாங்கிறது இங்க இருக்கக்கூடிய பாக்குறவங்களுக்கே புரியும். என்னன்னா, ஒரு பாப்பா உழைக்காம, உடல் உழைக்காம, எந்த வேலையும் செய்யாம, நீ உள்ள வந்தா தீட்டுன்னு ஒரு பூணூலை போட்டுக்கிட்டு ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு ஏச்சி பிழைக்கக்கூடிய ஒரு பாப்பா, ஐயோ ராமா உடனே இவரு யாரு, இந்த இவரு இருக்கார்ல புடுங்கி ராம, ஆ சொல்லுப்பா என்னப்பா, உன் ஆட்சியில நீதி செத்து போச்சு ராமா. ஐயோ நீதி செத்து போச்சா, எப்படி சொல்ற? ஆமா, உன் ஆட்சியில நீதி செத்து போச்சு, உன் ஆட்சியில அநியாயம் தலைவிரித்தி ஆடுது. ஐயோ சரி, ஏன் அப்படி சொல்ற? ராமா, உன் ஆட்சியில இங்க அந்தந்த வர்ணத்துக்கு என்னென்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அந்த வர்ணத்தை மீறி ஒருத்த செய்யக்கூடாத வேலையை செஞ்சிட்டான். சரி, அப்படி செஞ்சதுனால என் பையன் செத்து போயிட்டான். ஓ அப்படியா, அப்படி என்னப்பா வேலை செஞ்சான்? இங்க சம்புகன் ஒரு சூத்திரன், அதாவது வேத மந்திரங்களை சொல்லி சிவனை நோக்கி அவன் தவம் இருக்கான். அவன் எப்படி இருக்கலாம்? ஏன்னா இவனுங்க கோட்பாடு படி பார்ப்பனனை தவிர யாரும் படிக்க கூடாது, வேதங்களை படிக்க கூடாது, வேதங்களை தெரிஞ்சுக்க கூடாது, வேதங்களை ஓதக்கூடாது. இங்க என்னதான் வந்து அதாவது இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதியினர் தங்களை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம், நீயும் அவனுக்கு அடிமைய சூத்திரனு. அந்த அடிப்படையில ராம நேரா அதாவது பாத்தீங்கன்னா தன்னுடைய படைகளை கூட்டிக்கிட்டு சம்புகன்னு, அதாவது எவன் ஒருத்தன் இந்த இடத்துல இருந்து தவம் இருந்தானோ அந்த சம்புகனை நோக்கி சென்று, டேய் சம்புகா, யார கேட்டா நீ தவம் இருக்க? உடனே அதுக்கு இவரு இது மன்னா, நான் வந்து எங்க அப்ப சிவபெருமானை நோக்கி தானே இருக்கேன், ஏன் நான் இருக்க கூடாதா? நீ எப்படி இருக்கலாம்? நீ எப்படி மந்திரங்களை உச்சரிக்கலாம்? இது வந்து உன்னுடைய வர்ணம், அதாவது உன்னுடைய வர்ணத்துக்கு கொடுக்கப்பட்ட தர்மத்தை நீ மீறிட்ட. அப்ப பாருங்க, இங்க பாப்பா மட்டும் தான் படிக்கணும்னு சொல்றான். அதனால நீ செஞ்ச இந்த தப்புக்கு உனக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லிங்க. இந்த அதாவது இவன் சொல்ற இந்து, அதாவது இவன் சொல்ற இந்து மதத்தை சேர்ந்த இந்துக்களான என் அப்பன் சிவபெருமான கும்பிடுற சம்புகன் ஒரு சூத்திரனை, எந்த தப்புமே செய்யாத சம்புகனை, வெறும் வேத மந்திரத்தை மட்டும் சொன்ன சம்புகனை தலையை வெட்டி கொன்ன வந்தா இந்த ராம அயோக்கியன்னு சொல்லுவேன். இப்படிப்பட்ட ராம எங்க இந்துக்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லுவேன். இப்படிப்பட்ட ராமனுக்கு கோவில் தேவையில்லைன்னு சொல்லுவேன். இப்படிப்பட்ட ராமனுக்கு கோவிலை கட்டி யாரடா ஏமாத்துறீங்கன்னா, முஸ்லீமை மட்டும் ஏமாத்தலங்க, எங்களையும் சேர்த்துதான் ஏமாத்துறானுங்க.
எங்களையும் சேர்த்துதான் அடிமையாக்கி வச்சிருக்கானுங்க, எங்களையும் சேர்த்துதான் ஒடுக்கி வச்சிருக்கானுங்க, எங்களையும் சேர்த்துதான் தீட்டாக்கி வச்சிருக்கானுங்க. எனக்கும் சாதி வெறி உண்டு, மத வெறி உண்டு, சாதி பற்று உண்டு. ஒரு கட்டத்துக்கு மேல இவனுங்க பேச்சை கேட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யும் பொழுது காட்டி கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல நான் சாகடிக்கப்பட்டிருப்பேன். அங்க இருந்து தப்பிச்சு வரும் பொழுது என் பக்கம் நீதி, என் பக்கம் நியாயம் இருந்ததுனால உங்களை மாதிரி ஒரு இஸ்லாமிய தாய் தான் எனக்கு ரெண்டு நாள் சோறு போட்டு என்னைய பாதுகாத்து என்னைய தங்க வச்சு இந்த இடத்தை என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க. அன்னைக்கு யோசிச்சேன், எவனுக்காக நம்ம இவ்வளவு வேலை செஞ்சோமோ, எவனுக்காக நம்ம பல அதாவது பல வேலைகளை செய்யறதுக்கு நம்ம தயாரா இருந்தோமோ, அவன் காட்டி கொடுத்தான். காரணம் என்னுடைய சாதி. நான் என்னதான் ஆண்ட பரம்பரை என்று பேசினாலும் அவனுக்கு நான் அடிமையே என்பதை உணர்ந்து, ஆனா எந்த இது இது ஆனா யார் இந்த நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அப்படிப்பட்ட இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு தாய் ரெண்டு நாள் நமக்கு சோறு போட்டு வளர்த்தாங்களே, இவங்களுக்கு எதிராக பேசுறதுக்கு நாம என்ன கைமாறு செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சேன். அன்னைக்கு ஆரம்பிச்ச என் பயணம். இவனுங்க பண்ண மொல்ல மாரத்தை நான் முடிச்சு வைக்கிறத ஊர் ஊரா பேசிக்கிட்டு இருக்கேன். ஊர் ஊரா நானே சோர்ஸ், நானே எவிடன்ஸ். என் பங்காளி அண்ணாமலை மூணு முறை என்கிட்ட வந்துட்டான், லைன்ல வந்துட்டான். பிரதர் பார்த்து பண்ணிக்கல, ஹே நீ பார்க்கவும் வேணாம் பண்ணவும் வேணாங்கிறதுக்காக நான் உங்களை புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். தொட்டுதான் பாரு, பேசிதான் பாரு, ஏகப்பட்ட சோர்ஸ் எவிடன்ஸ் இருக்கிறதுனாலதான் என்னையவே விட்டு வச்சிருக்கானுங்க. சாகறதுக்குலாம் நான் பயப்படலைங்க. ரெண்டு முறை சாவ பார்த்துட்டேங்க இவனுங்க கூட சேர்ந்து. யூபி எம்பி டெல்லியில நீங்க நீங்க யோசிச்சு பார்க்க முடியாத ஆட்கள் எல்லாம் நேர்ல சந்திச்சுட்டேன், பேசிட்டேங்க. அப்ப என்ன புரிஞ்சிச்சுன்னா, நிறைய இடங்கள்ல குண்டு இவனுங்க தான் வச்சானுங்க. அப்படிப்பட்ட ஆட்களை நான் வந்து நேர்ல சந்திச்சிருக்கேன். அசீமானந்தாங்கிற சாமியார் சொன்ன வாக்குமூலமே அதுதான். சம்ஜேதால மாலேகான்ல குண்டு வச்ச அசீமானந்தா சொன்ன வாக்குமூலமே அதுதான். யார் குண்டு வச்சாலும் அசீமானந்தா வாக்குமூலம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சச்சங்க சாலக்குன்னு சொல்லக்கூடிய அகில பாரத தலைவரா இருக்கக்கூடிய மோகன் பகவத்துக்கும் இதுல சம்பந்தம் இருக்குன்னு அந்த குண்டு வெடிப்புல ஈடுபட்ட அசீமானந்தா சொல்லியிருக்காரு. யோ நரேந்திர மோடி, உன்னுடைய எண்ணெய் அங்கெல்லாம் போவாதா? உன் எண்ணெய் இந்த ஆர் எஸ் எஸ் ஹெட் ஆபீஸ்ல நாக்பூருக்குள்ள போவாதா? எல்லா மசூதிக்குள்ளேயும் தீவிரவாதிங்க இருப்பாங்க, குண்டு இருக்கும் சொன்னீங்க. எந்த ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்லயாவது அது இருக்குன்னு ஏன்டா வெளியே சொல்ல மாட்டீங்க? உங்களால உள்ள போய் பார்க்க முடியுமாடா? எங்க கிட்ட சொன்னது என்னன்னா, எல்லா மசூதிகளையும் தீவிரவாதிங்க இருப்பாங்க, குண்டு இருக்கும். ரெண்டு நாள் சென்னையில மழைங்க, ரெண்டு நாள் புரட்டி போட்டுச்சு மக்களோட வாழ்வாதாரத்தை. அந்த மழையில எந்த கோவிலும் திறக்கல, இந்து மக்களுக்குன்னு சொல்லக்கூடிய கோவில் திறக்கல, இந்து மக்கள் சொத்துன்னு சொல்லக்கூடிய கோவில் திறக்கல, கோவில்ல ஒண்ணும் கிடைக்கல. இந்த இடத்த உங்களை அதாவது உங்க முன்னாடி பெருமையா பேசணுங்கிறதுக்காக பேசலங்க. இங்க இருந்து என்னுடைய நரேந்திர மோடிக்கு அண்ணாமலை போன்ற இந்த இந்துத்துவ வெறி பிடிச்ச கும்பலுக்கு சொல்றேன், எங்க இந்து மக்களுக்கான சொந்தம் நீங்க கிடையாதுடா, எங்க இந்து மக்களுக்கான சொந்தம் என் இஸ்லாமிய சொந்தம் தாண்டா.
இஸ்லாமிய சுந்தரம் தான்டா. யாருங்க செய்வா? எல்லா மசூதியும் திறந்து விட்டு, இ- அதாவது எந்த சமுதாயமா இருந்தாலும் நீங்க வாங்க, மூணு வேளை உணவு, தங்கறதுக்கு இடம். அப்படிப்பட்ட மசூதியில யாரா நீங்க தீவிரவாதிங்க இருக்கீங்கன்னு, அதாவது அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட பள்ளிவாசல்கள் யாரா நீங்க தீவிரவாதிங்க இருக்காங்க, குண்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கீங்க. நிறைய மசூதிகளுக்கு நான் போயிருக்கேங்க. அந்த அப்படிப்பட்ட மசூதிகள்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பு மட்டும்தான் இருக்கு, அன்பு சமத்துவம் மட்டும்தான் இருக்கு.